தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் புனித அந்தோணியார் தேவாலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்டு பெறலாம். ராஜன், வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது பாவூர்சத்திரம் புனித அந்தோணியார் தேவாலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கிய ஏராளமான சிறப்பு ஆராதனையில் கலந்து கொண்டு அதிகாலை முதலே ஈடுபட்டனர். அதாவது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், சுரண்டை, பாவூர்சத்திரம், செங்கோட்டை, தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் சாம்பல் புதன் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முதல் நாளான சாம்பல் புதனில் கிறிஸ்தவர்கள், அதிலும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தங்களது நெற்றியில் சாம்பல் சாம்பல் சிலுவை அடையாளம் பூசி இயேசு கிறிஸ்துவை வழிபடுவார்கள். பாரம்பரியமிக்க முந்தைய வருடம் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்ப கொண்டாடப்படுவதன் போது வழங்கப்படும் குருத்தோலைகளை சேகரித்து அதனை எரித்து அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை இந்த நாளில் நெற்றியில் சிலுவை அடையாளம் பூசுவர். சாம்பல் புதனில் துவங்கி குருத்தோலை ஞாயிறு வரை நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடிக்கப்படும். குருத்தோலை ஞாயிறு பிறகு புனித வாரம் கடைபிடிக்கப்படும். மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதன்படி தென்காசி மாவட்டத்தில் உள்ள பாவூர்சத்திரம் தேவ புனித தே அந்தோணியார் தேவாலயத்தில் பங்கு தந்தை சேம்ஸ் அடிகளார் சாம்பல் புதன் சிறப்பு ஆராதனை நடத்தினர். பின்னர் நடைபெற்ற நிகழ்வில் சபை மக்கள் அனைவரும் சாம்பலால் நெற்றியில் சிலுவை அடையாளம் பூசினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் அதிகாலை முதலே மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.